அண்ணே சிகரெட் கொடுங்கண்ணே ஒரு பாக்கெட்டு கோல்ட் ஃபில்டரு.
இந்த ஊரில் விற்க மாட்டாங்க.
விற்க மாட்டாங்க.
பீடி சிகரெட் வந்து எங்கள் ஊரில் ப தலைமுறை தலைமுறையாக எந்த காலத்துலையும் இங்கே விற்க முடியாது.
முந்நூறு வருஷத்துக்கு மேலே ஆக போகுது இந்த ஊரில் பீடி சிகரெட் விற்று.
அதனால் பீடி சிகரெட் எதுவும் இந்த ஊரில் விற்கிறதில்ல. அதே போல் சித்திரையில் வந்து இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்க திருவிழா வந்து நானூற்றம்பது ஆண்டுகளுக்கு முன்னால், அதாவது நானூறுன்னு சொல்கிறாங்க, நானூற்றம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் வந்து தேனூரில் நடந்திருக்கு. அதுக்கு பல்வேறு கல்வெட்டு ஆதாரங்கள் எல்லாமே இன்று இன்று வரைக்கும் கடைபிடிச்சிட்டு வராங்க.
வணக்கம் மக்களே, நம்ம இன்னைக்கு பயணிக்க போகிற ஊர் madurai மாவட்டத்தில் இருக்கிற தேனூருங்கிற அழகான கட்டுப்பாடுள்ள வரலாற்று சிறப்புடைய கிராமத்துக்கு தான். அப்படி என்னப்பா கட்டுப்பாடுன்னு யார்கிட்ட கேட்டாலும் இந்த ஊரில் பீடி சிகரெட் விற்கிறதே இல்லையாம். சரி, பீடி சிகரெட் விடுங்க, தேனூர் கிராமத்தில் ஒயின் ஷாப்பும் இல்லைங்கிற விஷயம் நமக்கு வியப்பாக இருந்துச்சு. வரலாற்று சிறப்பு என்னன்னு பார்ப்போமா? இப்போ madurai கோரிப்பாளையத்தை கடக்கிற வைகை ஆற்றுல இறங்கி அருள் பாவிக்கிற kallagar சுமார் நானூறு வருஷங்களுக்கு முன்னால், அதாவது திருமலை நாயக்க மன்னர் madurai ஆட்சி செய்த காலத்தில் தேனூரை கடக்கிற வைகை ஆற்றுல தான் எழுந்தருளுவாராம். அதுக்கப்புறம் சைவத்தையும் வைணவத்தையும் இணைக்கிற நிகழ்வா இப்போ சித்திரை மாசத்துல நடக்கிற மீனாட்சி அம்மன் திருவிழாவையும் kallagar வைகை ஆற்றுல எழுந்து அருளுவதையும் ஒரே திருவிழாவாக கொண்டாடப்படுதுங்க. அப்புறம் தேனூர் கிராமத்தில் இன்னும் ஜாதி மத வேறுபாடு இல்லாமல் தை மாதம் முதல் அறுவடை செய்யப்படுற நெல்மணிகளை கள்ளழகருக்கு முதல் மரியாதை செய்யும் விதமாக அழகர் கோயிலுக்கு ஊர் மக்கள்லாம் ஒன்று சேர்ந்து கோட்டை கட்டி அனுப்புகிறாங்க. அந்த நிகழ்வை தான் இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். கோட்டை கட்டுதல் நிகழ்வை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஊரில் பீடி சிகரெட் அப்புறம் ஒயின் ஷாப் ஏன் இல்லைங்கிறத இந்த ஊர் மக்கள்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
பீடி சிகரெட் வந்து எங்கள் ஊரில் ப தலைமுறை தலைமுறையாக எந்த காலத்துலையும் இங்கே விற்க முடியாது. அப்படி விற்றாலும் மீறி ஒருத்தர் யாரோ தெரியாமல் விற்றாலும் ஒரு ரூபாய்க்கு ஒரு பீடியை விற்று விட்டானாலும் அது குடும்பம் அழிஞ்சு போயிடும், குடும்பமும் இருக்காது, ஊருக்கும் ஏற்றுக்கிறாத அவங்களுக்கே இதாயிரும். அப்படி ஒரு இருக்கிறதுல சாராயமும் இந்த ஊரில் மதுக்கடை அதை பற்றி எப்பயுமே பரம்பரையாக இருக்காது, எத்தனையோ தலைமுறையாயிருச்சு.
கிடையாது.
அதனால் பீடி சிகரெட்டு சாராயம் மது இருக்காது.
உங்களுக்கு தெரிஞ்சு முந்நூறு வருஷமா இல்ல?
முந்நூறு நானூறு வருஷம், அது நானூறு வருஷத்துக்கு மேலே இருக்கும். திருமாநாயக்கர் காலத்துலேயும் இல்லை, எந்த காலத்துலையும் இல்லை.
இல்ல.
அழகுமலையான் போய் இறங்கின பூமி கிராம சுந்தரவழி தேவை. ஆனால் அழகர் அந்த காலத்துல இங்கே இறங்கினார், அப்பயும் பீடி சிகரெட்டு இல்லை.
நீங்க ஏன் அந்த கடையில பீடி சிகரெட்லாம் விற்க மாட்டீங்க தேனூர்ல?
முந்நூறு வருஷத்துக்கு மேலே ஆக போகுது இந்த ஊரில் பீடி சிகரெட் விற்று வியாபாரம் பண்ண. அப்படி விற்றாலுமே வாரிசு இல்லாமல் போயிடும், ஒரு குடும்பம் அழிவுக்கு தான் ஏற்படும் இந்த கிராமத்தில் வந்து. காரணம் என்னென்னா சுந்தராசன் பூமி இந்த ஊரில் முந்நூறு ஏக்கர் சுந்தராசன் பூமி இருக்குது, அழகமலையான் பூமி. அதனால சாமிக்கு தெய்வத்துக்கு பயந்துக்கிட்டு யாருமே அதை எடுத்துக்கிறதும் இல்லை. விற்பனை மட்டும் கிடையாது.
கிடையாது.
சாராயம் விற்காது.
கல் கள்ளு
ஒயின் ஷாப் இருக்கா?
இருக்காது, அதுவும் வழங்காது,
கள்ளுச்சாராயமும் இல்லை.
ம் ம்
கள்ளுச்சாராயமும் இந்த ஊரில் இல்லை,
இருக்காது, ஆகாது, வழங்காது, செத்தும் போயிடுவாங்க, ஊரை விட்டு ஓடி போயிடுவாங்க.
இருக்காது. வா வாரிசே இல்லாமல் போயிடும் இந்த ஊரில்.
ஓ
அதை பேசவே கூடாது அந்த வார்த்தையை.
ஏன் விற்கிறேன்னு யாரும் கேட்டாலும் ஏன் விற்கிறீங்க, விற்கலாம்லன்னு கேட்பாங்க. விற்றாலும் அது எனக்கு விளங்காது அப்படின்னு அவ்வளோ ஒதுக்கி.
அண்ணே சிகரெட் கொடுங்கண்ணே ஒரு பாக்கெட்டு கோல்டு ஃபில்ட்ரு.
இந்த ஊரில் விற்க மாட்டாங்க. இந்த ஊரில் விற்க மாட்டாங்க.
விற்க மாட்டாங்க.
ஆமாம், அது எண்பது வயசு தொண்ணூறு வயசுக்காரவங்கள்ட்ட கேட்டாலுமே எனக்கே தெரியல ஆமாம் அப்படின்னு சொன்னாங்க.
ஏன் எவ்வளோ நாளாக விற்க மாட்டீங்க? தெரில, மொதல் இருந்து விற்றது கிடையாது. ம்
அப்புறம் என்னன்னு கேட்டால், இந்த மாதிரி சின்ன பையன் வந்து ஒரு பெரிய மனுஷன் வந்து தீப்பெட்டி கேட்டேன்.
ம்
அதனால் அந்த பெரிய மனுஷன் வந்து மரியாதை இல்லாமல் போச்சு. பீடி சிகரெட்டு வந்து இனிமேல் விற்கக்கூடாது, வாங்கி முச்சந்தியில் பொருத்தி விட்டு இனிமேல் எவனும் விற்றாலும் வழங்க மாட்டேங்கிறா சொன்னார்.
ம் ஓ
அந்த இது வாக்கு பழிச்சுக்கிட்டே வருது.
சரி சரி சரி.
அதுலேருந்து விற்கிறது இல்லை.
ஒயின் ஷாப் இருக்கா ஊரில்?
ஒயின் ஷாப்பு பக்கத்தில் இருக்குது, அகற்றணும். அது பெண்கள் போகிறதுக்கெல்லாம் ரொம்ப தேனூரில் இல்லைனாலும் ரொம்ப இடைஞ்சலா இருக்குது, அவதூறாக இருக்குது.
ஆ தேனூரில் இல்லைல்லண்ணா? ஆ இடைஞ்சலா இருக்குது. ம் சரி சரி சரி
பெண்கள் ஆட்டோவில் வர முடியல, போக முடியல.
சரிங்க.
அந்த ரயிலு கட்டுறதுக்குலாம் ஆக்சிடெண்ட்டாக இருக்குது.
ஆ
இங்கிட்டு நிறையா விபத்து நடந்திருக்கு.
ம்
ஒயின் ஷாப்லேயே ஆள் ஒரு ஆள் இறந்துருக்காரு, சோழச்சங்கர் ஐயருங்கிறவர்.
ம்
தேனூர் பக்கத்தில் இருக்குது, அது ஒரு அவதூறாக அது எல்லா பேரும் பேசுகிறாங்க, அது வெளிப்பட சொல்கிறது இல்லை.
ஆமாம் அவது. ஆ சரி சரி சரி.
ஏன்னா ஒரு ஆள் சொல்லுங்க.
ஊர் மக்கள்கிட்ட பேசின பிறகு கோட்டை கட்டுதல் நிகழ்வு நடைபெறும் இடமான ஸ்ரீ சுந்தரவல்லி அம்மன் கோயிலுக்கு வந்தோம். கோயிலுக்கு வெளியே காவலுக்கு உட்கார்ந்துருக்க கோயில் காளைகிட்ட அனுமதி வாங்கின பிறகு தாங்க கோயிலுக்குள்ளேயே போனோம்.
என்னுடைய பேர் சேது மாதவன், தேனூர் கிராமத்தை சார்ந்தவர் நான். இந்த தேனூர் கிராமம் வந்து இப்போதைக்கு எல்லாத்துக்குமே ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த chitirai திருவிழா, அழகர் திருவிழா நடக்குது வந்து தேனூரில் தான் நம்ம ஆற்றுல அழகர் இறங்குன்ற அந்த செய்தி வந்து முழு மூச்சா இப்போ தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இப்போ ஃபுல்லாக லோக்கல் சேனல்ஸு, உங்களை மாதிரி யூடியூப் எல்லா சேனல்ஸ் வந்து கொஞ்சம் ரீச் பண்ணிட்டாங்க. தேனூர் அழகர், அதாவது எப்படி இந்த ஊரை வந்து சுந்தரராஜ பூமி அப்படின்னு சொல்லுவாங்க. தேனூர்ன்ற பேர் இருக்குது. அது போக சுந்தரராஜ பூமின்னு சொல்லிட்டு பழைய ஆளுகளெல்லாம் அழைச்சிக்கிட்டு வராங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அழகர் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா சுந்தரவல்லி அம்மன் தாயார் சுந்தரவல்லி அம்மன் தனி சன்னதி இருக்கும். அழகர் கோயிலில் போகிறப்ப நீங்கள் போயிட்டு வரப்போ லெஃப்ட் சைடில் இருக்கும். அதே போக இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சுந்தர தாயார் சுந்தரவல்லி அம்மன் வந்து திருக்கோயில், அம்மன் திருக்கோயில் இருக்குது. அதுக்கு வந்து புரட்டாசி மாதம் வந்து வருட வருடம் சிறப்பாக வந்து திருவிழா வந்து கிராமத்தில் எல்லா அனைத்து சாதி மதம் கடந்து திருவிழா நடந்துக்கிட்டு இருக்கு. அதே போல் சித்திரையில் வந்து இன்னைக்கு நடந்துக்கிட்டு இருக்க திருவிழா வந்து நானூற்றம்பது ஆண்டுகளுக்கு முன்னால், அதாவது நானூறுன்னு சொல்கிறாங்க, நானூற்றம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் வந்து தேனூரில் நடந்திருக்கு. அதுக்கு பல்வேறு கல்வெட்டு ஆதாரங்கள் எல்லாமே இன்று இன்று வரைக்கும் கடைபிடிச்சிட்டு வராங்க. அதாவது சாமி எந்த வழியே வந்துச்சுன்னா அலங்காநல்லூர். இன்னைக்கு வந்து அலங்காநல்லூர்ன்ற பெயர் வந்து பார்த்தீங்கன்னா அன்றைய தேதியில் வந்து அலங்காரநல்லூராக இருந்திருக்கு. சாமி மலையை விட்டு வந்து, அதாவது மாசி மாதம்ன்ற சொல்றாங்க. மாசி மாதத்துல வந்து அறுவடை முடிஞ்ச காலங்களில் வந்து அழகர் வந்து மலையை விட்டு புறப்படாகி நம்ம வயல்வெளி பாதை தான் இது ஃபுல்லாகவே வயல்வெளி பாதை வந்து அலங்காநல்லூர்ல வச்சு அலங்காரம் பண்ணியிருக்கனால அலங்காரநல்லூர்னு இருந்திருக்கு. அது பெயர் மருவி வந்து இன்றைய தேதியில் வந்து அலங்காநல்லூராக இருக்கு.
ஆஹ் வந்து இன்றைக்கு வந்து தேனூர்ல வந்து மலையான் சாவடின்னு சொல்லியிருக்கும். அந்த காலத்துல இருந்து இப்போ வந்து கொட்டார கலையரங்கம்னு சொல்லி இங்க இருக்கும். அண்ணா நம்ம நான் இருக்க வீடு பக்கத்துல இருக்கு. அந்த மலையான் சாவடியில வந்து அழகரை வந்து வச்சிருவாங்க. அல மலையான் சாவடியில வச்சுட்டு திரும்பி வந்து பாத்தீங்கன்னா நாலு, அதாவது madurai யில எப்படி நான்கு மாசி வீதி இருக்கோ அதே மாதிரி தேனூரை சுத்தி நான்கு மாசி வீதின்னுவாங்க. அது எப்படின்னா கிழக்கு தெரு, கிழக்கு ரத வீதி, தெற்கு ரத வீதி, வடக்கு ரத வீதி, மேல ரத வீதி, அந்த நாலு பகுதி வந்து பாத்தீங்கன்னா இன்றைக்கு தேனூர் வந்து அந்த நடுக்கோட்டைன்னு ஒரு பகுதி, அது நம்ம வீடு இருக்க பகுதி. நடுக்கோட்டையில சுத்தி வந்து பாத்தீங்கன்னா நான்கு ரத வீதி இருக்கு. அந்த ரத வீதியில சுத்திட்டு நம்ம தல்லாகுளத்து எப்படி இன்று வந்து அழகர் வந்து அலங்காரம் பண்ணி இறங்குறோமோ அதே போல இங்க சுந்தரராஜ பெருமாள்னு ஒரு கோயில் இருக்கு. இன்று பாழடைஞ்ச நிலையில இருக்கு. அந்த கோயில்ல வந்து அழகர் வந்து இது பண்ணிட்டு இன்றைய தேதியில வந்து குதிரை வேடத்துல இறங்கிட்டு இருக்காரு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா அழகர் இறங்கப்ப பாத்தீங்கன்னா டைரக்டா வந்து பல்லாக்குல தான் இறங்கியிருக்காரு. பல்லாக்குல இறங்கி வந்து பாத்தீங்கன்னா இங்கே வந்து மோட்சம் கொடுக்குற நிகழ்வு எல்லாமே நடந்திருக்கு. பிற்காலத்துல வந்து பாத்தீங்கன்னா நாயக்க மன்னர் திருமலை நாயக்கர் மன்னர் madurai ஆட்சி பாண்டியர் ஆட்சி காலத்துல ஃபுல்லாமே இங்க நடந்திருக்கு. பிற்பகுதியில் வந்து திருமலை நாயக்கர் ஆட்சி காலத்துல வந்து பாத்தீங்கன்னா madurai மீனாட்சி அம்மனுக்கு வந்து தேரோட்ட நிகழ்வு நடக்க ஆசைப்பட்டிருக்காரு. முதல் முதல்ல தேரோட்டத்தை நிகழ்வு நடத்துறப்ப பாத்தீங்கன்னா தேர் இழுக்கிறதுக்கு வந்து ஆட்கள் கிடைக்கல. அதாவது அவரு வந்து எழுத்த எழுத்தட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா தேரோட்டம் அறிவிச்சிருக்காரு. அறிவிச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா மக்கள் வந்து பெருவாரியா இருக்காம அந்த தேர் வந்து ரதம் வந்து பாதியில நின்று போயிடுச்சு. நின்று போனப்ப மன்னர் கொஞ்சம் வருத்தப்பட்டு அதை வந்து பாதியிலே முடிச்சு வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் மாசி மாதம் வந்து இன்னும் தேனூர் அழகர் திருவிழாக்கு இத்தனை மக்கள் போறாங்க, ஒரு கிராமத்துல எப்படி கிராமத்துல நடத்துறதுக்கு இவ்வளவு பேர் போறாங்க அப்படின்னு சொல்லி வேந்து மன்னர் அங்கிருந்து வர்றாரு. வந்து இந்த விழாவை வந்து ரொம்ப இது பண்ணி எக்ஸைட்டா பார்த்து இவ்வளவு ஒரு இதான விமர்சனம் நடக்குது, இந்த விழா madurai யில் நடந்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு தேனூர் மக்கள்கிட்ட ஒரு கோரிக்கையாக கேட்கிறாரு. இங்க இருக்க கிராம கரையர்கள் இருக்காங்க, அவங்ககிட்ட கேட்கிறாங்க. கேட்டு இந்த விழா வந்து madurai யில் நடந்தா பெரும் சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சைவ அதாவது இங்க இருக்க அழகர் திருவிழாவையும் மீனாட்சி திருவிழாவை இழுத்து ஒரு பெரிய விழாவா நடத்தும்னு சொல்லி திருமலை நாயக்கர் மன்னர் ஆசைப்பட்டு அது இப்படி நடத்துறாரு. அதுக்கு கேட்டு அதுக்கு ஒரு மண்டபம் கட்டி கொடுத்து தேனூர் மண்டபம் அப்படின்னு சொல்லி கட்டிட்டு இன்றைய வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. அது போக இன்னைக்கு எப்படி வீரராகவ பெருமாள் வந்து நமக்கு வளகர வரவேற்க வராரோ அதே போல குருவித்துறை வள்ளுவ பெருமாள் வந்து சோழவந்தான் பகுதி வழியே வந்து இங்க தேனூர்ல அன்னைக்கு வரவேற்று வந்த நிகழ்வுகள்லாம் இது madurai யில எப்படி நடந்திருக்கோ அதே மாதிரி டிட்டோவா நடந்திருக்கு. அது போக இந்த மீனாட்சி அம்மனோட திருக்கல்யாணத்துக்கும் அழகர் இறங்குறதுக்கும் எந்த ஒரு தொடர்பும் கிடையாது. அது ஒரு புணரப்பட்ட ஒரு இது, அன்றைய காலத்துக்கு மக்களை இது பண்ணதுக்காக ஒரு மன்னர் வந்து சேர்த்திருக்காரு. அவரையும் நம்ம எதுவும் சொல்ல முடியாது. ஒரு நிகழ்வை வந்து அவர் கொண்டு வந்து madurai யில வந்து பெரிய வாரியா நடத்திருக்காரு. அதுக்கு விட்டு கொடுத்தாதான் விட்டு கொடுத்தவன் கெட்டு போவதில்லைன்னு சொல்லுவாங்க. அந்த விட்டு கொடுத்தது வந்து தேனூர் மக்கள் தான் இது காரணம். அது போக இந்த சுந்தரவல்லியம்மன் திருக்கோயில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இஸ்லாமியரோட இடம் இடம் எங்க காலத்துல சொல்லி சொல்லிக்கிட்டு வந்தோம். ஆஹ் இன்னைக்கு தேதி வந்து பாத்தீங்கன்னா அதான் இஸ்லாமியர் இன்னைக்கு தேனூர் வந்து கோட்டை கட்டு நிகழ்வு நடந்திருக்கு. இந்த கோட்டை கட்டு நடந்தது வந்து பாத்தீங்கன்னா எங்களோட ஒரு மாமா, எங்களோட மைத்துனர் மாமா தான் அவர், பி எஸ் பாருக் அவர் இஸ்லாமியர் சமுதாயத்தை சேர்ந்தவர். அவங்கள அதாவது முன்னோர்கள் இஸ்லாமியரோட இடம் தான் இந்த கோயிலா இருந்திருக்கு.
கோயிலில் உழுதுகிட்டு இருக்கப்ப இங்க இருக்க உழுதுகிட்டு இருக்கப்ப நம்ம ஊரை சேர்ந்த நம்ம ஊர் மடையர்களை வந்து உருவுறப்ப அந்த சாமியை கண்டுபிடிச்சி எடுத்து கிராமத்துல கொடுத்து ஒப்படைச்சு இது கோயிலை கட்டி சுந்தரவல்லியம்மன் திருவிழா நடந்திருக்கு. அதுவும் இஸ்லாமிய இடம் தான். இன்னைக்கு தேதிக்கு வந்து சுந்தரவல்லியம்மன் கோயில் திருவிழா புரட்டாசி திருவிழா நடக்கிறப்ப அவங்க எங்களுக்கு வந்து பாத்தியா ஓதுவாங்க. சர்க்கரை பேரிச்சம்பழம் கொடுத்து நாங்க போய் அவங்க இஸ்லாம் இந்துக்கள் போய் கொடுப்பாங்க. அங்கே நம்மளுக்கு பாத்தியா ஊதி அவங்க வாழைப்பழம்லாம் சுட விட்டு இன்னைக்கு தேதிக்கு ஒரு ஜூஸ் குளிர்பானம் அந்த மாதிரி கொடுத்து இன்ன வரைக்கும் வரி கொடுப்பாங்க. எங்களோட சுந்தரம்மன் திருவிழாவுக்கு வந்து கிராமத்தார்கிட்ட அவங்க வந்து தலைக்கட்டு வரி அவங்களும் கொடுத்துக்கிடுவாங்க. நாங்க அவங்களுக்கு தலைக்கட்டி வரி கொடுத்ததுக்கு தேங்காய் பழம் பாலம் எல்லாமே கொடுத்துருவோம். அது போக பார்த்தீங்கன்னா நகை, அம்மனுக்கு கொலுசு, தீச்சட்டி வரப்ப நேர்த்தி கடன் எல்லாமே நாங்க என்னென்ன செய்யறோமோ அதே மாதிரி அவங்களும் செய்வாங்க. எந்த ஒரு பிரிவு இல்லாம இந்துக்களும் இஸ்லாமியரும் ஒற்றுமையா ரொம்ப ரொம்ப வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதாவது சொந்த பந்தம்ன்ற மாதிரி அவங்க எங்களுக்கு என்ன சொந்த பந்தமோ அவங்களும் ஒரு சொந்த பந்தம் மாறாத நிலையில் இன்ன வரைக்கும் ஒற்றுமையா இருக்கும். ஆஹ் ஒரு ஒற்றுமையான ஊர். இந்த ஊர்ல அழகர் வாழ்ந்த ஊருன்றதுனால பீடி சிகரெட் எதுவும் இந்த ஊர்ல விற்கிறது இல்லை. இன்ன வரைக்கும் பெரியவங்க அந்த மாதிரி கடைபிடிச்சிட்டு வராங்க. ஆஹ் புரட்டாசி இதுல சுந்தரலிங்கம்மன் திருவிழா வெகு விமர்சனையா கொண்டாடிக்கிட்டு வர்றோம். போன ஆண்டு வந்து பல பல இன்னல்களை சந்திச்சோம். ஆஹ் இன்று இப்பயும் வந்து பாத்தீங்கன்னா அதை சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா வருஷ வருஷம் இந்த திருவிழான்றது கிராம மக்களோட ஒற்றுமையோட ஜாதி மத பிரிவினை இல்லாமல் நடந்துகிட்டு இருக்கு. ஆஹ் இன்று நடைபெற்றிருக்கிறது வந்து கோட்டை கட்டும் நிகழ்வுன்னு சொல்றாங்க. அதாவது எப்படின்னா தேனூர் வந்து முழுக்க முழுக்க ஒரு விவசாய பூமி. இந்த விவசாய பூமியில வந்து பாத்தீங்கன்னா யார் முதல் முதல்ல கது கரு கதிர் இருக்கிறாங்களோ அவங்க எந்த சமுதாயம் எந்த மதமோ எந்த ஜாதியை சேர்ந்தாங்களோ அவங்க முதல்ல இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா கள்ளழகருக்கு படைக்கிறது வழக்கமா இருக்கு. இங்க ஊர் மக்கள் கூடி கிராம கரையாளர்கள் மரியாதைக்காரர்கள் ஊர் பெரியவர்கள்லாம் கூடி அந்த நிகழ்வு வந்து கிராம மடையர் வந்து கட்டுவார். அந்த நெல்மணியெல்லாம் கொட்டி இது பண்ணி அழகருக்கு வந்து ஒரு பங்கை நம்ம வந்து கொடுத்துறோம். எவ்வளவு வருதோ அதுல ஒரு பங்கு வந்து கள்ளழகருக்கு இங்க இருந்து ஆஹ் வந்து அந்த காலத்துல மாட்டு வண்டியில கொண்டு போய்க்கிருந்தாங்க. இப்ப வாகனம் இருக்கனால நம்ம ஒரு ஆட்டோ விசாரணை பண்ணி கொடுத்துருக்கோம். முதல் நெல் முதல் நெல் தை அறுவடை தை அறுவடையும் அடுத்து எத்தனை போகம் வளர்ந்தாலும் அதை முதல் அறுவடை வந்து கள்ளழகருக்கு படைக்கிறது தான் வழக்கமா இருக்கு. அதை மீறி இது வரைக்கும் யாரும் நடந்தது கிடையாது. இதை நம்ம யாரையும் நீங்க கொடுக்கணும்னு சொல்லி யாரும் கம்பல் கிடையாது. இப்ப வந்து பி எஸ் பாருக் மாமா வந்து இஸ்லாமிய சமுதாயம், அவர் வந்து நான் கொடுக்கல அப்படின்னாலும் யாரும் கேட்க போறது இல்லை. ஆனா அவரா வந்து நான் இறைவனுக்கு படைக்க வேண்டியதுன்னு சொல்லி படைக்கிறப்ப அதை நாங்க ஒற்றுமையா இது பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவங்க வந்து இன்று இந்த மட்டும் இல்லை, அவங்களே எனக்கு தெரிஞ்சு ஒரு மூணு நாலு தடவை நான் பிறந்ததுல இருந்து ஒரு நாலஞ்சு தடவை பார்த்துட்டேன் கண்டினியூவா வந்துகிட்டு தான் இருக்கு. இது எந்த ஒரு நாளும் வருஷம் வருஷம் அதை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கு. நல்லது.
சாமி முட்டை இருக்கணும். ஒரு பத்து மூடை செலவாகும், ஒரு மூவாயிரம் நாலாயிரம் செலவாகும். அதில் கோட்டை கட்டினோன்னா ஆறு மரக்கா நெல்லை அடித்து மடித்து வைக்க பிடிதை வச்சு பொட்டியை வச்சு நெல்லை கொண்டு போய் சந்தனம் மாலை அடித்து சாமி மாதிரியே கொண்டு போய் அழகர் கோயிலில் கோட்டைக்குள்ளே போட்டுருவாங்க. தேனூர்லேருந்து தேனூருக்கு அதுதான் ஒரு மரியாதை. இந்த மூணு அதுதான் இருக்குது. அப்புறம் சாமி ஆற்றுல இறங்கும். அது எங்கள் ஊரில் வந்து கவர்மெண்ட்டு பணத்தை கொடுத்து எங்கள் மண்டபப்படிக்கு தேனூர் மண்டபப்படிக்கு செக்கு கொடுப்பாங்க, இல்லை பணம் கொடுப்பாங்க. அது பரம்பரையாக நடந்து வருது.
அது ஆயிரமோ ஐயாயிரமோ பத்தாயிரமோ அது தெரியாது. செக்கு முதல்ல சாமி வர்றதுக்குள்ளே கொடுத்துருவாங்க.
மித்த ஊர்கள்லாம் அவங்க காசை கொடுத்து.
அதான் பத்தாயிரம் ஐம்பதாயிரம் லட்சம் ரூபா கட்டினாலும் சாமி இறங்காது.
ஆ
எங்களுக்கு வந்து இறங்கி வச்சுட்டு கிரடன வானத்துல வந்து இது வச்சிருவாங்க.
சரி சரி. ம்.
அப்புறம் சோடிச்சு சாமி மூணு தரம் ஆத்துக்குள்ளேயே அவங்களே செ செத்தலைன்னா நாங்கள் ஊருக்காரங்க கிராமத்துல இருந்து சுத்திடுவோம்.
சரி
ஊருக்காரங்க எல்லா சாதி மதம் பார்க்க மாட்டோம்.
சரி சரி.
எல்லா பேரும் ஊருக்காரங்க சேர்ந்து சாமியை சுற்றி நேற்று அளவு மலையான போங்கிட்டு வாங்கன்னு ஏற்றிடுவோம். அப்புறம் பொங்கப்பானை ஊரில் தயிர் சாதம் புளிச்சாதம் வச்சுருப்போம், பொங்கல் வச்சுருப்போம்.
சரி.
ஊருக்காரங்க சாப்பிட்டு முட்டி வருவாங்க. சாப்பிட்டு கையை காலை கழுவிட்டு நல்லபடியாக வீட்டுக்கு வந்துடுவோம்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் எம் எம் முத்துநாயகம். இன்று இந்த இடமாகப்பட்டது madurai மாவட்டம் வடக்கு தாலுகா ரெண்டு நீர் தேனூர் கிராமத்தை சேர்ந்த ஸ்ரீ சுந்தரவல்லி அம்மன் கோயிலில் உள்பகுதியில் கோட்டை கட்டும் விசேஷம். கோட்டை கட்டுவது என்பது தை மாதம் முதல் தேதி ஆவதற்குள் விளையும் நெற்களை விவசாயிகள் கருத அறுத்து கொள்ளலாம். தை பிறந்து விட்டால் அவர் எவ்வளோ பெரிய வசதியானாலும் ஆனாலும் சரி, ஏழை ஆனாலும் சரி, அவர்கள் இஷ்டத்துக்கு தேனூரில் கருது அறுக்க முடியாது. அதுக்கு பதிலாக அழகர் மலையான் கோட்டைக்கு இங்கிருந்து கோட்டை கட்டி நெல்லை ஒரு குறைஞ்சது ஒரு ஏழு எட்டு மூடை நெல் செலவாகும். அந்த நெல்லை கிராமத்துக்கு செலவு பண்ணி இதில் வந்து சாதி மத பேதம் பார்க்காம அவர் இந்த ஆண்டு இதில் சிறப்பு என்னன்னா, இதில் இஸ்லாமியர் முஸ்லீம் பார்க் என்பவர் தான் இந்த தடவை கோட்டை கட்டுறாரு. இதே மாதிரி கிறிஸ்டின் ஆனாலும் சரி, இந்து ஆனாலும் சரி, முஸ்லீம் ஆனாலும் சரி, ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் கருத இருக்கிறதா இருந்தால், தை ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் கருத இருக்கிறதா இருந்தால் கிராமத்தில் கூப்பிட்டு எல்லாத்திட்டையும் சொல்லி கிராமமே சேர்ந்து இந்த கருதை அறுவடையை சிறப்பாக நாங்கள் கோட்டை கட்டுற மாதிரி கட்டி, இது ஏற்கனவே இதில் படமெல்லாம் க எடுத்திருக்காங்க. இந்த கோட்டையை கிராம தொழிலாளி தலைச்சமையாக கொண்டு போய் அழகர் கோயிலில் முன்னால் சேர்க்கிறது. இப்போ நாளடைவில் வாகன வசதியில் கொண்டு போய் இதை அழகர் கோயிலில் இந்த கோட்டையை சேர்த்துறது. அன்று முதல் இன்று வரைக்கும் நாங்கள் இதை தொண்டு தொட்டு சிறப்பாக செஞ்சுட்டு வர்றோம். திரும்ப திரும்ப சொல்கிறேன், சாதி மத பேதமின்றி இன்று வரை தேனூர் கிராமத்தில் சிறப்பாக இந்த கோட்டை கட்டும் நிகழ்ச்சி இந்த ஆண்டும் மிக அதி சிறப்பாக நடைபெற்றது என்பதை தெரிவித்துக் கொண்டு மைத்துனர் பி எஸ் பார்க் அவர்களுக்கு இந்த ஆண்டு அவர் கோட்டை கட்டியதற்கு கிராமத்தின் சார்பாக நன்றியும் நன்றி கலந்த வணக்கத்தையும் பாராட்டையும் எனது சார்பாக கரையாளன் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். கைவிடுங்க.
இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்து பல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நீங்கள் பார்க்க முடியும். நன்றி, வணக்கம்.